முத்தமிழறிஞர் செம்மொழிகாவலர் தலைவர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு கோவை மாநகர் மாவட்ட மருத்துவ அணி மற்றும் பீளமேடு பகுதி 1 திமுக சார்பில் பீளமேடு அகிலாண்டேஸ்வரி கோவில் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற இரத்த தான முகாமை கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் பங்கேற்று வாழ்த்தினார். கோவை நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் எம்பி அவர்கள் பங்கேற்று வாழ்த்தினார். பீளமேடு பகுதி 1 செயலாளர் துரை செந்தமிழ் செல்வன் தலைமையில் கழக மருத்துவ அணி துணைச் செயலாளர் டாக்டர் கோகுல், மாநகர் மாவட்ட மருத்துவ அணி அமைப்பாளர் டாக்டர் பிரதீப் குமார் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்வில் மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர்கள் கோட்டை அப்பாஸ், கல்பனா செந்தில், தலைமை கழக நிர்வாகிகள் கழக தீர்மானக்குழு இணைச் செயலாளர் பி. நாச்சிமுத்து, கழக தீர்மானக்குழு உறுப்பினர் மு. ரா. செல்வராஜ், கழக மாணவர் அணி துணைச் செயலாளர் வி.ஜி. கோகுல், கழக சுற்றுச்சூழல் அணி துணைச் செயலாளர் சிங்காநல்லூர் தொகுதி பொறுப்பாளர் மணிசுந்தர், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் வி. பாலசுப்ரமணியம், ஆனந்தகுமார், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமணிகண்டன், ஆடிட்டர் சசிகுமார், நோயல் செல்வம், குப்புசாமி, கார்த்திகேயன், வழக்கறிஞர் ஆர். விஜயராகவன், பகுதி கழக செயலாளர்கள் மு. சிவா, ரா. சேரலாதன், மாநகர் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ரா. தனபால், துணை அமைப்பாளர் மணிகண்டன், லாரா பிரேம்தேவ், மாநகர் மாவட்ட சிறுபான்மையினர் நலக்குழு அமைப்பாளர் லா. தேவசேரன், மாநகர் மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் ஸ்ரீ சத்யா, கோவை தங்கம், SMS Sudhakaran, Kasthuri Arun, Ramesh Kumar, Balasundar, Balachander, Mahalingam, Vijayaraghavan, வட்டக்கழக செயலாளர்கள் ஆ. மாடசாமி, AS Nataraj, Sivakumaran, Elangovan, Shanmugam, Suresh, மாமன்ற உறுப்பினர்கள் Ambika Dhanapal, Chitra Vellingiri, doctor Sajeev Rangasamy, Poovai Suresh, Duraisamy, SP Arulkumar, Thomas Durai, Sampathkumar, Shankar, Thalapathy Karthi, Eswaran, Venkatesh, Dinesh, Ranjith, Bharath, Harish, Koodalingam, Amsaraj, Anandhi, Rathinam, Duraimani, Nagajothi, Kokilamani, Anbazhagan, Mahesh, Kannan, Mahalingam, Sathish, Gokul, Karthik, Saravanan, Veluchamy, Sasikumar, Pratheesh, Gandhimathi, Vasudevan, Govindaraj, Karthik, Thilagavathi, Anbarasi, கழக நிர்வாகிகள், கழக செயல்வீரர்கள் கலந்து கொண்டனர்.